வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊடகவியலாளரை மிரட்டிய தேரர். இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் மற்றும் பெரிய வெங்காயத்துக்கு வரி. அறுபத்தி இரண்டாயிரம் பேரை அரசு சபைக்கு ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி. பிரதமர் பதவியில் மாற்றம் செய்வது குறித்து எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை. நியூசிலாந்துக்கு பருவகால விசா மூலம் இலங்கை, இந்தியா உட்பட வெளிநாட்டவர்கள் நியூசிலாந்து செல்ல வாய்ப்பு. ராஜிதவுக்கு பிடியாணை. புதிய போலீஸ் மா அதிபர் நியமனத்துக்கு அரசியலமைப்பு பேரவை அனுமதி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். ஜனதேச பெரமுனவின் தலைவர் பத்தரமுல்ல சீலரத்ன தேரர் ஊடகவியலாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு கோபம் கொண்டு பல்லை உடைப்பேன் என கடும் தொனியில் தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு பௌத்த மதகுரு அவ்வாறு கோபத்துடன் செயற்படுவது பௌத்த தர்மத்திற்கு இழுக்கு ஏற்படுத்தும் செயற்பாடு ஆகும் என்று புத்திஜீவிகள் மற்றும் சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இறக்குமதி செய்யப்படுகின்ற உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் மற்றும் பெரிய வெங்காயத்துக்கு வரி அறவிடுமாறு உள்ளூர் விவசாயிகள் முன்வைத்த கோரிக்கைகள் உணவு பாதுகாப்பு குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக மற்றும் வர்த்தக கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். இந்த கோரிக்கையை விவசாயிகள் தொடர்ச்சியாக முன்வைப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை தற்போதும் கூட இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் மற்றும் பெரிய வெங்காயத்துக்கு வரி அறவிடப்படுவதாக கூறியுள்ளார். இதன்படி இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்குக்கு இருபது ரூபாவும், ஒரு கிலோகிராம் சின்ன வெங்காயத்துக்கு ஐம்பது ரூபாவும், ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்துக்கு பத்து ரூபாவும் வரி விதிக்கப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உணவு பாதுகாப்பு குழுவிடம் விவசாயிகளின் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த குழு தற்பொழுது குறித்த கோரிக்கையை ஆய்வு செய்து வருவதாகவும் அமைச்சர் சமரசிங்க தெரிவித்தார். அரசாங்கத்தை நவீனமயமாக்குவதே தன்னுடைய இலக்கு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தேசிய இளைஞர் மாநாட்டில் உரையாற்றியது ஜனாதிபதி அரசாங்கத்தை நவீனமயமாக்குவதற்காக சுமார் அறுபத்தி இரண்டாயிரம் அரசு ஊழியர்களை உடனடியாக ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக கூறினார். எங்கள் அரசாங்கம் வேலை வழங்கும் மையமல்ல, மாறாக வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் மையமாகும். அரச சேவையானது வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதாரத்தையும் சமூக நிறுவனத்தையும் கட்டமைக்கும் திறன் கொண்டதாக இருக்க வேண்டும். தற்போதைய அரசாங்கம் இடிபாடுகளின் குவியல் போன்று உள்ளது. அதை நவீனமயமாக்க அறுபத்தி இரண்டாயிரம் பேரை அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. நாங்கள் மொத்தமாக ஆட்சேர்ப்பு செய்யவில்லை. ஒரு லட்சம் அல்லது ஒன்றரை லட்சம் பேரை ஆட்சேர்ப்பு செய்யவும் இல்லை. ஆனால் அரசு சேவையை பராமரிக்க தேவையான அறுபத்தி இரண்டாயிரம் பேர் நாடு முழுவதும் இனங்காணப்பட்டு அவர்களை விரைவில் சேர்க்க அறிவுறுத்தியுள்ளோம். இது வேலைவாய்ப்பு பிரச்சனையை முழுமையாக தீர்க்காது. ஆனால் அரசாங்க செயல்முறைகள் மூலம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதாரத்தை உருவாக்குவோம். அதற்கான திட்டங்களை வகுத்துள்ளோம். சுற்றுலாத்துறையில் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் சுற்றுலா பயணிகளை எதிர்பார்க்கிறோம். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இதை நான்கு மில்லியனாக உயர்த்த திட்டமிட்டுள்ளோம். தற்போது நான்கு மில்லியன் டாலர்களாக உள்ள சுற்றுலாத்துறையின் பொருளாதாரத்தை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் எட்டு மில்லியன் டாலர்களாக உயர்த்துவதே எங்கள் இலக்கு.
சுற்றுலாத்துறை அடிப்படையாக கொண்டு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதாரத்தை கட்டமைப்போம். இதுவே அரசாங்கத்தின் திட்டமாகும். இவ்வாறு ஜனாதிபதி தெரிவித்தார். பிரதமர் பதவியில் மாற்றம் செய்வது குறித்து எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை என பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் கூறுவதைப் போன்று அரசாங்கத்துக்குள் எவ்வித குழப்பகரமான மற்றும் நெருக்கடி நிலையும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இளைய மகன் ரோஹித ராஜபக்ஷவால் விண்ணுக்கு செலுத்தப்பட்ட சுப்ரீம் சட் ஒன்று என்ற செய்மதி தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்த கருத்துக்கள் அரசியல் பரப்பில் சர்ச்சையான நிலையை தோற்றுவித்துள்ளன. இந்நிலையில் நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில அரசாங்கத்துக்குள் பிரதமர் கரணி தெரிவித்த கருத்துக்களால் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே பிரதமர் பதவியிலிருந்து கரணியை நீக்கிவிட்டு விமல் ரத்நாயக்கவை அந்த பதவிக்கு நியமிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அரசியல் பரப்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தொடர்பில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருவதுடன் பிரதமர் பதவியில் மாற்றம் ஏற்படுத்த அரசாங்கம் முயற்சித்து வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்துக்கு பருவகால விசா மூலம் இலங்கை, இந்தியா உட்பட வெளிநாட்டவர்கள் நியூசிலாந்துக்கு செல்ல வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. பண்ணை வேலையில் ஆர்வமுள்ளவர்கள் இதற்காக சட்ட ரீதியாக விண்ணப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விவசாய வேலை செய்வோர், மாடு மேய்ப்பவர்கள், துப்புரவு தொழில் செய்வோர் இந்த விசா மூலம் விண்ணப்பிக்க முடியும். பல்வேறு நிபந்தனைகளுடன் குறுகிய கால அடிப்படையில் இந்த விசா மூன்று வருடங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பட்டப்படிப்பு, ஆங்கில புலமை எதுவும் தேவையில்லை. குறிப்பிட்ட வேலைகள் செய்ய ஆர்வமுள்ளவர்கள் விண்ணப்பிக்க முடியும். ஏழு மாத காலப்பகுதியில் பருவகாலம் முடிவடைந்த பின்னர் நாடு திரும்ப வேண்டும் என்பது கட்டாயமாகும். விண்ணப்பிக்கும் தொழில்துறையில் ஆறு மாத கால முன் அனுபவம் தேவை. அதை உறுதிப்படுத்தும் ஆவணம் அவசியம். மூன்று வருடங்களுக்கு குறிப்பாக தொடர்ந்து பருவகாலத்தின் போது மீண்டும் நியூசிலாந்துக்கு செல்ல வாய்ப்பு வழங்கப்படும். பருவகால விசா மூலம் நியூசிலாந்து செல்வோருக்கு அங்கு தொடர்ந்து வாழ முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு நடத்திய விசாரணையில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் வாக்குமூலம் பதிவு செய்வதை தவிர்த்து வருவதாகவும் அதன் மூலம் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாகவும் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் சமர்ப்பிப்புகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேகர இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ககவத்தை கெததென்ன பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் மரங்களை ஏற்றிச் சென்ற லொரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் பதினோரு பயணிகள் காயமடைந்து ககவத்தை ஆரம்ப மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக ககவத்தை போலீசார் தெரிவித்தனர். கொழும்பிலிருந்து மொனராகலை நோக்கிச் சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் மொனராகலையிலிருந்து கொழும்பு நோக்கிச் சென்ற மரங்களை ஏற்றிச் சென்ற லொரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டது. விபத்துக்கான காரணம் லொரி ஓட்டுநரின் அலட்சியம் என போலீசார் தெரிவித்தனர்.
இதேவேளை லொரியானது ஒரு வளைவில் மற்றொரு வாகனத்தை முந்திச் சென்று முன்னால் வந்த பேருந்தில் மோதியதாக ககவத்தை போலீஸ் போக்குவரத்து பிரிவின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நாட்டின் முப்பத்தி ஏழாவது போலீஸ் மாதிபராக பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரியவை நியமிப்பதற்கு அரசியலமைப்பு பேரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசியலமைப்பு சபை இன்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடிய பொழுது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. புதிய போலீஸ் மாதிபராக பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரியவை நியமிப்பதற்கு அவருடைய பெயரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வாரம் கூடிய அரசியலமைப்பு பேரவைக்கு பரிந்துரைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.